வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் நாம் பயன்படுத்துகிற மிக்சர் கிரைண்டர், அதாவது மிக்சியை வந்து எப்படி ஒரு பத்து நிமிட நேரத்திலேயே முறையாக க்ளீன் பண்ணலாம், எந்த பொருள் சேர்த்து அதை க்ளீன் பண்ணால் பளபளன்னு இருக்கும், அதே மாதிரி நம்மளுடைய மிக்சிக்கும் அது சேஃபாக இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதை முறையாக எப்படி பயன்படுத்தணுன்றதையும் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நாம் அன்றாடம் பயன்படுத்துகிற மிக்சியை வந்து எந்த ஒரு கிருமி தொற்றும் இல்லாமல் அதை எப்படி சேஃப் மெஷர்ஸோடு க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல்ல அதை அன்ப்ளக் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஷீட் போட்டு அது மேலே வச்சிடலாம். இப்போ ஒரு சின்ன கப்பில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு டிட்டர்ஜென்ட் லிக்விட், அதாவது துணி துவைக்கிற லிக்விட் இருக்கும் இல்லைங்களா, அது எடுத்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் நல்லா அழுக்கு போகும், அதனால இதை சேர்க்குறோம். பாருங்கள் எப்படி நுரைச்சிக்கிட்டு வந்து கொஞ்சம் நேரத்தில் அந்த நுரை அடங்கிடும், அப்படியே வச்சுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் கவர் யூஸ் பண்ணிவிட்டு காலியாக இருக்கிற எண்ணெய் கவர் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் எடுத்து ஒரு பேப்பர்லேயோ துணியிலையோ நீங்கள் தொட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் கவரில் கண்டிப்பாக எண்ணெய் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி எலக்ட்ரிக் கேபிள்ஸு, இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் துடைக்கிறதுக்கு நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம் இந்த கவரை. இப்போ அந்த எண்ணெய் கவர் கட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இதே மாதிரி அந்த மிக்சரோடைய ஃபுல்லாக அந்த ஒயர் இதெல்லாம் ரொம்ப இழுத்தெல்லாம் தேய்க்கக்கூடாது, இது கொஞ்சம் ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணணும். அந்த ஒயர் கேபிளை ஹேண்டில் பண்ணும்போது அதில் ஃபுல்லாக அந்த எண்ணெயை வந்து அப்ளை பண்ணுற மாதிரி பண்ணிவிடுங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு கிடையாது, அது ஃபுல்லாக அந்த எண்ணெய் வந்து அப்ளை ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் நம்ம எண்ணெய் போடுறோம் அப்படின்னா, மோஸ்ட்டாக எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸில் வந்து தண்ணீர் படக்கூடாது, அது வந்து எப்போவுமே சேஃப்டி கிடையாது. பாருங்கள் பின்னாடியெல்லாம் அழுக்காகவே இருக்குது. அதனால் அதில் எண்ணெய் சேர்த்து இருக்கும்போது இந்த பிசு பிசுப்பான கரைகள், மோஸ்ட்டாக கிச்சனில் இருக்கிற பொருளில் பிசு பிசுப்பு கரைகள் அது வந்து ஊற ஆரம்பிச்சிடும். தேய்ச்சி முடிச்சுட்டு இப்போ பாருங்கள் லிக்விட் அந்த நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. ஒரு சாஃப்ட் காட்டன் துணி எடுத்து அந்த லிக்விடை தொட்டுக்கோங்க. நிறையாலாம் போடக்கூடாது, ஜஸ்ட் அதை தொட்டு பிழிஞ்சிட்டு இந்த மிக்சர் கிரைண்டர் அந்த பாடி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பாருங்கள், இதை தேய்க்கும் போதே லைட்டாக நம்ம தேய்க்கும் போதே கரைகள் வந்து போக ஆரம்பிக்குது. ஸோ இந்த அளவுக்கு அப்போது ரொம்ப நாள்பட்ட கரை அப்படியே வந்து போகாமல் இருக்கிற கரைகள்லாம் வந்து அப்போ கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு நாம் வந்து துடைக்கணும். இந்த மாதிரி முழுசாக மிக்சர் கிரைண்டர் ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுடுங்க. இந்த டிட்டர்ஜென்ட்டுக்கு பதில் வந்து நம்ம விம் லிக்விட் சேர்க்கலாமா அப்படின்னா சேர்க்கலாம். இது வந்து ரொம்ப அழுக்கு இல்லை அப்படின்னா அதை சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த ஓரங்கள் எல்லாம் இருக்கும், அந்த எட்ஜஸ் எல்லாம், அதில் வந்து ஒரு ப்ரெஷ் வச்சு இந்த மாதிரி அந்த லிக்விடை லைட்டாக தொட்டு நீங்கள் வந்து ப்ரெஷ் பண்ணிவிடுங்க. அந்த ஓரத்தில் இருக்கிற அந்த கரைகள் எல்லாம் ஊற ஆரம்பிக்கும். நம்ம தேய்ச்ச உடனே வந்துடும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து ஒவ்வொரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம், அதிக டைம் எடுக்காது. அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அது ஊறி அது வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம முதல்ல எண்ணெய் அப்ளை பண்ணோம்.
எண்ணெய் அப்ளை பண்ணிட்டாலே இப்போ இது கூட இந்த டிட்டர்ஜென்ட் சேரும் போது அது அப்படியே ஊறி அந்த கரையெல்லாம் நம்ம கையிலையும் பிசு பிசுப்பு இருக்காது, அது அந்த அழுக்கெல்லாம் நல்லா வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம இந்த லிக்விடை போட்டு நம்ம தேய்ச்சாச்சு. லிக்விடை வந்து ஊற்றியெல்லாம் தேய்க்கக்கூடாது, சும்மா லைட்டாக தொட்டு தான் தேய்க்கணும். இப்போ ஒரு துணி வச்சு நல்லா வைப் பண்ணி எடுத்துருங்க. அந்த எண்ணெய் பிசு பிசுப்போ அந்த லிக்விடோட வழவழப்போ எதுவுமே தெரியாது நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது. அப்போ இது ஃபுல்லாக நம்ம வைப் பண்ணி எடுத்தாச்சு. அந்த ப்ளக்கெல்லாம் வந்து அதில் தண்ணீர் படக்கூடாது, அதனால் எண்ணெய் மட்டுமே போட்டு நல்லா வைப் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நமக்கு பாதி அளவுக்கு இப்போ க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்லிட்டெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஸ்லிட்ஸ் இருக்கிற மிக்சியில் வந்து பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேப்பரை ஃபோல்ட் பண்ணி அது உள்ளே விட்டு நீங்கள் வந்து அதை க்ளீன் பண்ணிடலாம். அதில் இருக்க அழுக்குகள் எல்லாமே அந்த பேப்பரில் வந்துடும். இதே மாதிரி அதே பேப்பரையே நீங்கள் மடித்து மடித்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். துணி அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணாதீங்க. கத்தி எதுவும் போட்டெல்லாம் அந்த மாதிரி க்ளீன் பண்ணக்கூடாது. அதில் இந்த மாதிரி பேப்பர், நியூஸ் பேப்பர் இல்லைன்னா இந்த மாதிரி பேப்பர் மட்டுமே வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு இந்த எட்ஜஸ் எல்லாமே இப்போ ஊறி இருக்குன்றதுனால அந்த பேப்பரை நல்லா கூராக மடித்து நீங்கள் அந்த ஓரத்தில் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த ரெகுலேட்டர் வந்து அதிகமாக கைப்பிடிப்போம், அதை நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. இப்போ உள்ள ஷாஃப்ட் பகுதி இதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கத்தி வச்சு சுரண்டி சுரண்டி எடுப்பாங்க. அது வந்து எப்போவுமே தப்பு. அப்படி கத்தி வச்சு சுரண்டுற அளவுக்கு ஓரங்கள் இருக்குன்னா காட்டன் துணியில் கத்தியை சுற்றிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த கத்தியோட ஷார்ப்னஸ் வந்து அதில் படக்கூடாது. நம்ம சாதாரணமாக கத்தி வச்சு சுரண்டும் போது என்ன ஆகும்னா அந்த ஓரங்களில் அந்த பிளாஸ்டிக் வந்துட்டு அப்படியே உரிய ஆரம்பிக்கும், அப்படியே திரி திரியாக வர ஆரம்பிக்கும். அது நமக்கே தெரியாது. அதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் என்ன ஆகும், ஜார் வந்து அதில் ஒழுங்காக உட்காராமல் லூஸாக இருக்கும், கடகடன்னு சத்தம் வர ஆரம்பிச்சிடும். இதுதான் பிரச்சனை வரும். அதனால் கத்தி அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போடக்கூடாது. ஸோ பின்னாடியும் பாருங்கள், இந்த ஸ்லிட்ஸில் பேப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. இது வந்து என்னுடைய மிக்சர் கிரைண்டர் வந்து வாங்கி பதினஞ்சு வருஷம் ஆகுது. ஸோ இது நான் எப்போவுமே அதிகமாக மாவு அரைக்கிறது கூட இதுலேயே தான் அரைச்சிடுவேன். டெய்லி யூஸ் இருக்குது. ஆனாலும் நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து நம்மளுக்கான ஒரு எலக்ட்ரிக்கல் கூட்ஸோ எலக்ட்ரானிக் கூட்ஸோ அதிக வருடம் வந்து உழைக்கும். அதனால் மெயின்டெனன்ஸ் தான் முக்கியம். அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன பதிவை வந்து நம்ம போடுறோம், எப்படி வந்து இதை சுத்தமாக வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த ஓரங்கள் எல்லாமே நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. நடுவில் நடுவில் என் பையன் வந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருப்பான். அவனை விட்டுட்டு நம்ம பண்ண முடியாது. அதனால் அவன் ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் இருப்பான். இப்போ பாருங்கள், அதே லிக்விடு கொஞ்சமாக தண்ணீர் கலந்து இப்போ காட்டன் துணி வச்சு நான் முழுசாக தொடச்சி எடுத்துடுறேன். அதாவது நம்மளுடைய வேலை வந்து முழுசாக முடிஞ்சிருச்சு. இப்போது இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ தொடச்ச உடனே ஒரு நல்ல ட்ரையான சாஃப்ட் காட்டன் துணி வச்சு எல்லாத்தையுமே எல்லா பகுதியுமே நல்லா தொடச்சிருங்க.
இதில் வழவழப்பு, ஒரு எண்ணெய் தன்மை எதுவுமே இருக்காது. இப்போ நம்மளுடைய மிக்சர் கிரைண்டர் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த கரை வந்து அது ப்ரொடக்ஷன்லேயே இருக்காது. இந்த எழுத்து இருக்கும் பாருங்கள், செவன் ஃபிஃப்டி வாட்ஸ், அதோட இங்கு தான். அதனால் அது கண்டிப்பாக போகாது, அது வாங்கினதுலேருந்தே இருக்குது. ஸோ இப்போ நம்மளுடைய மிக்சர் கிரைண்டர் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு, சுத்தமாகவும் இருக்குது. இதே மாதிரி நம்ம ஒரு மாதத்தில் ஒரு தடவை ரெடி பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே உட்டன் ஸ்டூல் மேலே தான் வைப்பேன். இல்லைனா நீங்கள் கிச்சன் ஸ்லாப், கல் ஸ்லாப் மேலே வைக்கலாம். அது வந்து சேஃப்டி. ஆன் பண்ணி செக் பண்ணிவிடுங்க தொடச்ச உடனே. அதே மாதிரி மிக்சி சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு மூடிடுங்க. அதில் தண்ணியோ பூச்சியோ எதுவும் போகாமல் இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால், பயனாக இருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.